மீனா, மீனா, எனதருமை மீனா. மல்லிகையிலே மணமும் மதியிலே ஒளியும் மாம்பழ மாருதத்திலே குளிர்ச்சியும் இருப்பது போல உன் இதயத்திலே நான் என்று ஆவது எப்போது?
உரிய காலம் வரும்போது.
ஆஹா ஆஹா, என் குரல் உன் செவிக்கு எட்டிவிட்டதா? அன்பே, நீ காலையிலே எடுத்துச் சென்றாயே கூடை, அதிலே புஷ்பங்கள் மட்டுமா இருந்தது? என் இதயமும் அல்லவா அதிலே இருந்தது?
ஆமாம், அதனால் தான் கூடையும் கனமாக இருந்தது. பிரித்து பார்த்ததும் அதில் உங்கள் இதயம் இருப்பதை கண்டேன்.
ஆமா, அதை கூடையிலேயே போட்டு விட்டாயா அல்லது உன் இதயத்தோடு இதயமாக சேர்த்துக் கொண்டாயா?
இல்லை இல்லை, திருப்பி கொடுக்க எடுத்து வந்திருக்கிறேன்.
ஐயோ, கொடுமை கொடுமை! அப்படியானால் நீ என்னை காதலிக்கவில்லையா?
காதலா? இதயம் இல்லாதவரை நான் எப்படி காதலிப்பது?
ஐயோ, எனக்கு இதயம் இருக்கிறது, என் இதயத்தில் போடவில்லை. நான் சொன்னதெல்லாம் பொய்யுமா?
ஐயோ, எல்லாமே பொய்யா? என்னை காதலிப்பதாக சொன்னதும் பொய்யா? பொய் சொல்லும் மனிதரை நான் காதலிக்கவே மாட்டேன்.
ஐயோ, காதலிக்க மாட்டாயா? என் இருதயம் வெடித்து விடும் போல் இருக்கிறதே, எனக்கு மயக்கம் வருகிறதே. மயக்கம், மயக்கம்.
ஐயோ, உண்மையாவே மயக்கம் வந்துருச்சு போல இருக்கே.
ஆமா, உண்மையான மயக்கம் தான்.
இந்த மயக்கத்துக்கு சூடு போடணுமே.
சூடா?
ராஜா, சூட்டு போல அடுப்புல போட்டு எடுத்துக்கிட்டு ஓடியாயே.
ராஜா பையன் இங்க ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கானா?
ஐயோ, எல்லாம் பொய் பொய்.
போய் போய்.
மாஸ்டர், என்ன மாஸ்டர் இது? பொழுது விடிஞ்சு பொழுது போனா உங்களுக்கு இந்த வேலையை சரியா இருக்கு. இதென்ன மூஞ்சி எல்லாம் சோத்து பானைக்கு தலையை விட்டீங்களா? சிரிப்பு ஏன் என்ன சிரிப்பு விட்டு சிரிப்பேன்? ஆமா, இன்னைக்கு சோத்துக்கு என்ன பண்றது? போ அவக்கு.
அப்படின்னா இன்னைக்கு பூரா வேலைக்கே போகலையா?
அப்ப இத்தனை நாள் அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
அப்ப சாப்பாட்டுக்கு?
கழுத, உன் ததிகணத்துவ புத்தியை விட மாட்ட போல இருக்க. அம்மாவுக்கு லெட்டர் போட்டா பணம் அனுப்புறாங்க.
ஐயோ அவமானம்! உடல் வலு உள்ள ஒருத்தர் உழைக்காம சாப்பிடுறது நியாயமா? நாம வேறொருத்தருக்கு பாரமா இருக்கிறது மன்னிக்க முடியாத குற்றம். ஆமா, நாளைக்கு இந்தியாவுல உழைக்கிறவங்க தான் சாப்பாடுங்கிற நிலைமை ஏற்பட்டா நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சங்கரா சிவ சங்கரா சிவா.
பிச்சைக்கார பயல.
இன்னொருத்தர் உழைப்புல வயிறு வளர்க்க விரும்புறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஐயோ
ஒரு சோம்பேறி என்னோட சிநேகிதர்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இருக்கு. நான் வரேன்.
மீனா, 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 என் பெற்றோரும் முற்றோரும் மற்றவரும் பேச துணியாத வார்த்தைகளை என்னிடம் பேசிவிட்டாய். ஒரு மானமுள்ள தமிழன் இதையெல்லாம் சகித்துக் கொண்டிருக்க மாட்டான்.
அவன் மொள்ள மொள்ள.
இன்று முதல் ஏன்
இன்று முதல்
ஏன்
இந்த மணி முதல் ஏன் நான் வேலை செய்வதாக தீர்மானித்து விட்டேன்.
முதல் ஏன்
இனி என் உழைப்பினால் வரும் ஊதியத்தை கொண்டுதான் நான் உண்பேன். இந்த மோகினி முன் மோகன் எடுத்துக் கொள்ளும் சபதம் இது.
sabaash meena சபாஷ். அவருடைய உற்றோரும் பெற்றோரும் சாதிக்க முடியாத காரியத்தை சாதித்து விட்டாயே, சபாஷ்.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் என் உறுதி மாறாது.
என்ன என்ன என்னடா அது வாரத்துக்கு பதில் இப்ப பானை விழுகுது. ஆமா மாஸ்டர் போகட்டும், என்ன வேலை செய்ய போறீங்க நீங்க?
யாரு யார் சொன்ன? யார் சொன்ன?
என்ன அது போசெல்லாம் கொடுத்து பேசுனீங்க?
நான் எங்கடா பேசுனேன்? மீனா பக்கத்துல இருந்தா டைலாக் தானா வருது.
மாஸ்டர் வேலை வேலை.
ஆராய்ச்சி பண்றான்.
மாஸ்டர் அரும்பாடுபட்டு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச ஐடியா ஜாக்கிரதையா நடந்துக்கணும். என் பேரை கெடுத்துப்படாங்க.
கவலைப்படாத ராஜா, நீ கண்ணாடி எடுத்து கல்ல உட,
அவன் நம்மள உடைக்கட்டும்.
கல்ல எடுத்து கண்ணாடிய உடடா. அதுக்கப்புறம் நான் எவ்வளவு ஸ்மார்ட்டா பிசினஸ் பண்றேங்கிறத பாரு நீ.
சரி வாங்க போகலாம். கொஞ்சம் வேணுமா? சரி.
ராஜா ராஜா, கண்ணாடிடா, கண்ணாடி கண்ணாடி.
எங்க எங்க
அதோ
மாஸ்டர், மூணாவது மாடி, மேல் மாடி, கீழ் மாடி, மூணு மாடியிலையும் கண்ணாடி இருக்குது.
சீக்கிரம் சீக்கிரம் உட. நல்லா உடடா, நல்லா உட. மூணாவது மாடியில மூணு கண்ணாடி, மேல் மாடியில இல்ல, கீழ் மாடியில நாலு கண்ணாடி. கணக்கு கரெக்டா சார்?
அடடே, அது எப்படிப்பா உனக்கு தெரிஞ்சது?
எந்த நேரத்துல எந்த வீட்டுல எத்தனை கண்ணாடி உடையும்னு எனக்கு முன்கூட்டியே எல்லாரும் சொல்லி தெரிஞ்சிடும் சார் எனக்கு.
என்னது?
இல்ல சார், அதான் சார் தொழில் நுணுக்கம் சார். கண்ணாடி உடைஞ்சிருக்கிற இடம் மட்டும்தான் சார் கண்ணுக்கு தெரியும் சார். ஆமா சார், ஆமா சார்.
அப்படியா? சரி சரி, அளவிடு.
பன்னெண்டே முக்கால் ரூபா ஆகும் சார்.
சரி போடு.
ராஜா ராஜா, நம்ம கண்ணாடி உடைச்சோம்ல, அந்த வீட்டுக்காரன் அப்படியே என்னுடைய தொழில் நுணுக்கத்தை பார்த்து அப்படியே அசந்துட்டான்டா.
ஐயோ தமிழ் வாழ்க. மேல்மாடி காலி போட்டுருக்க உனக்கு.
ராஜா, ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
என்ன துட்டு வாங்க மறந்துட்டீங்களா?
இல்ல இல்ல வாங்கிட்டேன். நம்ம கூட மீனாவையும் கூட்டிட்டு வந்திருந்தா என்னுடைய தொழில் நுணுக்கத்தை பார்த்தான்னாக்க அவளுக்கு எப்படி இருக்கும்?
நெஞ்சில நெருப்ப கொட்டின மாதிரி அந்த நிமிஷத்திலே மறந்துடுவாங்க. அதெல்லாம் போட்டு மாஸ்டர், நமக்கு அடுத்த என்கேஜ்மெண்ட் என்ன தெரியுமா? ஏகாம்பரம் முதலி தெருவு, ஏழாம் நம்பர் வீடு.
ஏழாம் நம்பர் முதலி தெரு, ஏகாம்பரம் நம்பர்.
மாறா நம்பர்
ஏகாம்பரம் முதலி தெரு, ஏழாம் நம்பர் வீடு.
ஏழு ஞாபகப்படுத்துங்க.
கண்ணாடி ரிப்பேர், கண்ணாடி கண்ணாடி.
யாரப்பா அது?
ஏன் சார் உடஞ்ச ஜன்னலுக்கு கண்ணாடி போடலையா சார்?
என்னது உடஞ்ச ஜன்னலா?
உடஞ்சு
இங்க ஒண்ணு உடஞ்ச ஜன்னல் இல்லப்பா.
ஏன் சார் இதுதான் ஏழாம் நம்பர் வீடு
ஆமா. ஏன்
அப்படின்னா இன்னும் உடஞ்சிருக்கணுமே சார்.
என்னது
உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு. எப்படி சார் தொழில் நுணுக்கம்?
என்னது என்ன
உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு.
கொண்டாயா கொண்டாயா செட்டியார் கொண்டாயா. அவர் உடப்பாரு, இவர் இவர் போடுவாரு. ஏண்டா அயோக்கிய பசங்களா, இந்த இந்த பிசினஸ் பண்றீங்க நீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல இப்படிதான் செஞ்சாங்க. செஞ்சாங்களா? கொண்டாயா கொண்டாயா.
ஏன் மாஸ்டர் அழுவுறீங்க?
இந்த மரத்தை வச்சுக்கிட்டு உயிரோட இருக்கிறதாடா அடிச்சு விட்டா ஒரு பையன் மாற போறோம்னு இனி எதுக்கு நான் உயிர் வாழணும்?
மாஸ்டர் மானம் போனா போயிட்டு போகுது மாஸ்டர்.
தற்கொலை தற்கொலை பண்ணிக்கிட்டா
மாஸ்டர் வேண்டாம்.
நீ ஏன்டா தற்கொலை பண்ணிக்கிற?
அது தன்னால வந்து மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுவேன்? எல்லாம் உங்களால வந்த வேலை மாஸ்டர். ஆமா, ஏழாம் நம்பர் வீட்டுல எட்டு மணிக்கு உடைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்க ஏழே முக்கால் மணிக்கு ஏன் போனீங்க?
கொஞ்சம் முன்னால அட்வான்ஸா போய் நிக்கலான்னு நின்ன, அது என்ன தப்பா?
நின்னீங்கல்ல, வீட்டுக்காரங்கிட்ட என்ன கேட்டீங்க?
என்ன கேட்டேன்? இன்னும் கண்ணாடி உடையலையான்னு கேட்டேன்.
பின்ன அது போதும், தோலை மட்டுமா உரிப்பான், எலும்பையும் உரிப்பான்.
ராஜா,
ஆராய்ச்சி பண்றேன்.